நீண்ட தமிழ் வாக்கியங்களை எவ்வாறு ஆங்கிலத்தில் எழுதுவது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது எனது மகள் என்னை நோக்கி கத்தினாள். இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது? இது ஒரு நீண்ட சென்டென்ஸ் தான், ஒரு லெங்க்தியான சென்டென்ஸ் தான். இது நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து ஒரு சுமையான சென்டென்ஸாக அதை உருவாக்க முடியும். நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது, இதில் ரெண்டு பார்ட் இருக்கு. எனது மகள் என்னை நோக்கி கத்தினாளுங்கிறது ஒரு பகுதி. நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு. ஆக ரெண்டு பார்ட் இருக்கு இதுல. நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது, இது வந்து தயாராகி கொண்டிருந்த போது, அதாவது பாஸ்ட் கண்டினியூவஸ். Past continuous. ஏன் இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு? எப்ப இது பாஸ்ட் டென்ஸில் கடந்த காலத்தில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது இது வந்து பாஸ்ட் கண்டினியூவஸ். எனது மகள் என்னை நோக்கி கத்தினால், இதுவும் பாஸ்ட் டென்ஸ் தான். இது சிம்பிள் பாஸ்ட், சிம்பிள் பாஸ்ட். ஆக இதில் என்ன இருக்கு? ஒரு பாஸ்ட் கண்டினியூஸ், ஒரு சிம்பிள் பாஸ்ட், ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு சென்டென்ஸை முதல்ல நம்ம பிரிக்கணும். அதான் பிரிச்சுட்டோம். எப்படி? நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போதுன்னு ஒரு பகுதி, அடுத்த பகுதி என்ன? எனது மகள் என்னை நோக்கி கத்தினால். இந்த ரெண்டு பகுதியாக இதை நம்ம ஸ்பிளிட் பண்ணிட்டா இது எழுதுறது ஈஸி. இந்த நீண்ட தமிழ் வாக்கியத்தை நம்ம அழகாக ஒரு சென்டென்ஸ் ஆக்கணும்னா முதல்ல இந்த ஒரு லெங்க்தியான சென்டென்ஸை ரெண்டாக பிரிக்கணும். எப்படி பிரிச்சுட்டோம்? ஒன்று, நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது பாஸ்ட் கண்டினியூஸ், அதாவது கடந்த கால தொடர் நிகழ்ச்சி. எனது மகள் என்னை நோக்கி கத்தினால், இது பாஸ்ட் டென்ஸ். இதுல ரெண்டு பார்ட் இருக்கு. இது கிளாஸ், இது மெயின் கிளாஸ். ஏன் இது மெயின் கிளாஸ்னு சொல்றோம்? இதுல சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எனது மகள் என்னை நோக்கி கத்தினால் ஒரு சென்டென்ஸ் முழுமையா தெரியுது, அர்த்தத்தோட இருக்கு ஒரு சென்டென்ஸ். ஆனா இதுல பாருங்க, நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது இல்லை, இது ஒரு சபார்டினேட் கிளாஸ், இது மெயின் கிளாஸ். இந்த சபார்டினேட் கிளாஸ் இதோட சேர்ந்தாதான் முழு வாக்கியமாக கிடைக்கும். ஒரு முழுமையான அர்த்தமுள்ள ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸை நம்ம சொல்ல முடியும். ஸோ நம்ம அதை பிரித்து அதுக்கப்புறம் இதை முறையாக எழுதணும். அதுக்கிடையில் இந்த போதுன்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது, போதுன்னு ஒரு வார்த்தை, இதுதான் கன்ஜங்ஷன், இதுதான் சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன் சொல்கிறோம். இதை நம்ம எழுதி பார்த்தா தான் புரியும். முதல்ல இப்படி எழுதும் பொழுது முதல்ல எதை எடுத்துக்கணும்னா இந்த ரெண்டாவது சென்டென்ஸை முதல்ல கொண்டு போகணும். கடைசியில் வர்ற சென்டென்ஸை தான் முதல்ல கொண்டு போகணும். அப்படின்னா எனது மகள் கத்தினால், அதை எப்படி சொல்றது? அதை எப்படி சொல்றது? My daughter My daughter shouted at me. இந்த கடைசி சென்டென்ஸும் முன்னாடி வந்துருச்சு. My daughter shouted at me. எனது மகள் என்னை நோக்கி கத்தினாள். அதுக்கப்புறம் என்ன சென்டென்ஸ் இருக்கு? நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தேன். எப்படி சொன்னோம்? நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த பொழுது, தயாராகி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லணும். நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தேன் அப்படின்னா பாஸ்ட் கண்டினியூஸ் ஃபார்ம்ல I was preparing இப்போ ரெண்டு பார்ட் இருக்கு. எனது மகள் என்னை நோக்கி கத்தினாள், my daughter shouted at me. அடுத்தது நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தேன். நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தேன். I was preparing for the exam. இப்போ இடையில போதுன்னு வருதா? நான் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது அல்லது பொழுது, போது பொழுது எல்லாம் ஒன்று தான். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும்? ரெண்டையும் இணைக்கிறதுக்கு இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இப்போ ரெண்டு மெயின் கிளாஸ் கிடச்சிருச்சு. இதுலேயும் ஒரு மெயின் கிளாஸ் இருக்கு, வர்பு இருக்கு. இதுல ஒரு மெயின் கிளாஸ் இருக்கு, வாஸ் ப்ரிப்பேரிங். இதுவும் மெயின் கிளாஸ். இப்போ ரெண்டு மெயின் கிளாஸ் ஆயிடுச்சு. இதை இணைக்கிறதுக்கு ஒரு கன்ஜங்ஷன் வேணும். இது ரெண்டையும் இணைச்சிட்டு ஒரு கன்ஜங்ஷனை போட்டால் இது சரியான ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸாக மாறிடும். அப்போ என்ன செய்யணும்? இதுக்கு ஒரு சப்பார்டினேட்டிங் கன்ஜங்ஷன் இருக்குது, இது சேர்க்கணும். அதுதான் வைல். வைல் இதுதான் கன்ஜங்ஷன். இந்த கன்ஜங்ஷனை சேர்க்கணும். சேர்த்துட்டா இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ சொல்லி பாருங்க. My daughter shouted at me while I was preparing for the exam. இப்போ சரியான மீனிங் கிடைச்சிச்சு. இப்போ இவ்வளவு நீண்ட சென்டென்ஸை நம்ம என்ன செய்தோம்? அழகான ஒரு ஆங்கிலத்தில் அருமையான ஒரு வாக்கியம் உருவாக்கிட்டோம். எப்படி இருக்கு? My daughter shouted at me while I was preparing for the exam. இப்போ இதில் என்ன நடந்திருக்கு? ஒரு சப்பார்டினேட் கிளாஸு எப்படியா இருக்கு? ஒரு மெயின் கிளாஸோட சேர்ந்து ஒரு முழுமை பெற்ற ஒரு வாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த முறையில் நம்ம சென்டென்ஸ் தான் ஃப்ரேம் பண்ணோம். இதில் my daughter என்னது? My daughter என்பது சப்ஜெக்ட். இதில் my daughter subject, இது வெர்பு. இது அட்மிங்கிறது ப்ரிப்போசிஷன். அட்மி என்பது preposition. At me prepositional phrase. இந்த அட்மி என்பது prepositional phrase. At me shouted verb. While தான் கன்ஜங்ஷன். என்ன கன்ஜங்ஷன் இது? Subordinating conjunction. Subordinating conjunction. ஏன் ரெண்டு சென்டென்ஸையும் இணைச்சு வைக்குது? Coordinating conjunction, subordinating conjunction. This called subordinating conjunction. இந்த கீழே உள்ள கிளாஸையும் மேலே உள்ள கிளாஸையும் இணைச்சு வைக்கிறதுனால ஒயில் சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன். ஓகே, அடுத்தது இதுல பாருங்க, சப்ஜெக்ட் இருக்கு, வர்பு இருக்கு. இங்க பாருங்க, I subject, was preparing verb. எதுக்காக? For the exam. எதற்காக? For the exam. Preparing for the exam. இப்போ சரியான சென்டென்ஸ் என்னது? My daughter This is a correct sentence formation. This is a correct sentence formation. Okay. Next. இப்போ இந்த சென்டென்ஸை நம்ம செஞ்சு எழுதி பார்ப்போம். அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு உதவினர். இது எப்படி எழுதலாம்? இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு. அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது, அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது, இதுல ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு, இதுலயும் ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. இதுல மெயின் கிளாஸ் எது? அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு உதவினர். அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு உதவினர். அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது, இதுவும் பாஸ்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் கண்டினியூஸ். வரைந்து கொண்டிருந்த போது. அப்ப இந்த போதுங்கிறதுக்கு நமக்கு ஒரு தெரியும். இதுக்கு என்ன வார்த்தை போடுவோம்? வைல். வைல். இப்போ எழுதி பார்க்கலாமா? அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு உதவினர். இந்த ரெண்டு பார்ட்டை பிரிச்சு நம்ம எழுதி பார்க்க போறோம். இதுல எது சப்ஜெக்ட்? அவன். என்ன செஞ்சான்? வரைந்து கொண்டிருந்தான். வரைந்து கொண்டிருந்த போது, இது வர்பு. என்ன? ஆப்ஜெக்ட். அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு உதவினர். இதை இப்ப எழுதி பார்ப்போம். முதல்ல
தமிழ்ல பின்னாடி உள்ள சென்டென்ஸை ஆங்கிலத்தை எழுதும்போது முன்னாடி கொண்டு போகணும்.
அவனுடைய நண்பர்கள், his friends helped him. His friends helped him. ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிச்சு. இதுதான் மெயின் கிளாஸ். இதுதான் மெயின் கிளாஸ். இப்ப அவனுடைய நண்பர்கள் அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது, அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது, இது ஒரு ஃப்ரேஸ், இது ஒரு சொற்றொடர். அவன் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போதுங்கிறது சொற்றொடர். அதை இப்ப என்ன செய்றோம்? இங்க எழுதுறோம். He was painting.
He was painting a picture. இப்போ ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு, ரெண்டு கிளாஸையும் இப்போ இணைக்கணும். அதுக்கு ஒரு கன்ஜங்ஷன் வேணும். அது என்ன பேர் என்ன? அது பேர் என்ன? அதான் ஒயில். இப்போ செத்துருமால இப்போ ரெண்டு சென்டென்ஸ் இணைக்கலாமா? வைல். வைல். இப்போ சொல்லி பாருங்க, his friends helped him while he was painting a picture. இதுதான் சரியான சென்டென்ஸ். இப்போ சரியான சென்டென்ஸ் என்ன? His friends helped him while he was painting a picture அப்படிங்கிறது நமக்கு சரியான சென்டென்ஸ் ஃபார்மேஷன். ஒரு லெங்க்தி சென்டென்ஸை ரொம்ப ஈஸியாக நம்ம அதை எழுதிட்டோம். இதுக்கு நமக்கு என்னென்ன தேவை, என்னென்ன மாதிரி நாலேஜ் நமக்கு வேணும்? சப்ஜெக்ட் வர்பு தெரியணும். அதுக்கப்புறம் எது ஃப்ரேஸு எது கிளாஸ்னு தெரிஞ்சுக்கணும். எது மெயின் கிளாஸு எது சப்பார்டினேட் கிளாஸ்னு தெரிஞ்சுக்கணும். இதில் எத்தனை பார்ட் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும், எத்தனை பகுதி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இதில் எங்கே கன்ஜங்ஷன் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நம்ம அதை தெளிவான ஒரு சென்டென்ஸ் அமைக்க முடியும். அடுத்தது இன்னொரு சென்டென்ஸ். இதை இப்படியே எழுதலாம். எப்படி எழுதலாம்? While I was painting a picture, while I was painting a picture, his friends இப்படியும் எழுதலாம். இந்த கன்ஜங்ஷனை ஃப்ரண்ட்ல வச்சு சென்டென்ஸை பண்ணலாம். இது எதை வற்புறுத்துது? இதை எதை இன்சிஸ்ட் பண்ணுது? இந்த ஒயிலுங்கிறது என்பது இது ஹெல்பிங்கை சொல்லுது. Emphasize on the helping, emphasize on the helping, emphasize helping, helping emphasize பண்ணுறதுனால ஒயில முன்னாடி போடுறோம். இதனால ஒன்றும் இது இப்படியும் எழுதலாம், இந்த மாதிரியும் எழுதலாம். சரி, ஏன் இதை வெண்ணு வச்சு எழுதலாமா? இப்படி எழுதலாமா? இது ஏன் வெண் பயன்படுத்தக்கூடாது? ஒயில் தான் பயன்படுத்தலாமா? வெண் ஏன் பயன்படுத்தக்கூடாது? வெண் ஏன் பயன்படுத்தக்கூடாது?
இதில் பார்த்தீங்கன்னா இதில் சென்டென்ஸ் வந்து ஆன்கோயிங். இதில் எப்படி இருக்கு? சென்டென்ஸ் ஆன்கோயிங்காக இருக்கு. இதில் வந்து எப்படின்னா அந்த ஆக்ஷன் வந்து that happening over a period of time. இது வந்து பெயிண்டிங்கிறது ஒரு பீரியட் ஆஃப் டைம், அது இது ஒரு லாங் டியூரேஷன். ஆக்ஷன் வந்து கோயிங் ஆன், உடனே முடியாது பெயிண்டிங். அந்த நேரத்தில் வந்து உதவி பண்றான் அப்பொழுது. ஆனால் வென் என்னன்னு கேட்டீங்கன்னா, when refers, when வந்து எப்படின்னா சொல்லுதுன்னா refers to specific point of time. குறிப்பிட்ட நேரம் தான், குறிப்பிட்ட நேரம் தான். வெண்ண இதில் பயன்படுத்துறோம்னா இதில் பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது வந்து லாங் டியூரேஷன், இது ஒரு period of time, not point of time. This a point of time, point in time. இப்போ பார்த்தீங்கன்னா I closed the door. இந்த சென்டென்ஸ் பாருங்க, I closed the door, I left the room. இதுல வென் இது வந்து specific time. Close the door எப்ப? When I left the room. இந்த ரூமை காலி பண்றப்ப நான் டோரை க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுல ஏதாவது ஆன்கோயிங் ஆக்ஷன் இருக்கா? ஆக்ஷன் பீரியட் ஆஃப் டைம் இருக்கா? Over a period of time இதுல தெரியுதா? இதுல over a period of time தெரியுதா? இதுல இருக்கு over a period of time, over a period of time. Time ஒரு டியூரேஷன் எடுத்துக்குது, ஒரு டியூரேஷன் எடுத்துக்குது. ஆனா இதுல பாருங்க, I close the door, I left, when I left the room. இது வந்து very short time. Is the specific time, single moment. ஒரு சிங்கிள் மூமெண்ட் தான் இருக்குது. Single moment when something occurs. ஒரு சின்ன க்ளோஸ் the door என்ன, ரூமை விட்டு வெளியில போகும்பொழுது என்ன செய்யறான்? க்ளோஸ் பண்ணிடுறான், டோரை க்ளோஸ் பண்ணிடுறான். இதுல வந்து ஆன்கோயிங் ஆக்டிவிட்டிஸ் இல்லை, சாதாரணமாக உடனே நடக்கிறது, அதாவது சிங்கிள் மூமெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா I close the door, I left the room. இதில் பார்த்தீங்கன்னா இதில் கண்டினியூஸ் ஃபார்மே இல்லை, இதில் பாஸ்ட் கண்டினியூஸ், கண்டினியூஸ் ஃபார்ம் கிடையாது. So when is more about a point or point of time related to the closing, related to the closing. Okay, இப்போ ஹோம்ஒர்க் தெளிவா இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கு, இந்த ஒர்க்கை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்க. அவன் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது, அவன் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது அவனுடைய ஆசிரியர்கள் அவனுக்கு உதவினார்கள். இதான் சென்டென்ஸ். இந்த லெங்க்தியான சென்டென்ஸை இதுக்கு இப்போ நம்ம பண்ண பயிற்சி மாதிரியே நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. அந்த பயிற்சியின் அடிப்படையில் இதுக்கு தெளிவான ஒரு சென்டென்ஸை உங்களால் கொடுக்க முடியும்னு நம்புகிறேன். கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் இதுக்கு ஆன்சர் தருவீங்க. உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். ஆகையினால நிச்சயமாக இதுக்கு ஒரு தெளிவான ஆன்சர் நீங்கள் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். Thank you for your listening. Thank you so much.